கொலையிலேதான்
உன்னை அடிக்கிற தப்பு வராதடா தாயாளி.
சாமி.
அப்படி
ஓய், மன்னர்கள் 3.
அப்படி மூவரில் நான் பாண்டு மகாராஜனை கல்யாணம் செய்தவன்.
இளைவ. சரிங்க.
கல்யாணம் செய்து
செய்து
அக்கா தங்கி இருவரும் மாலையிட்டோம்.
சரிங்க.
என்னுடைய தங்கி மந்திராதேவியும் இந்த குந்தமாதேவியும் மாலையிட்டோம்.
யாரு? சரிங்க.
ஆமா, மாலையிட்டு நாங்க புது தம்பதிகள்.
ஓய். சரி.
எத்தனை குழந்தைக்கு தாயானோம்?
எத்தனை?
நாங்க 5 பிள்ளைக்கு தாயானவள்.
ஓ, 5.
என் குந்தமாதேவிக்கு எனக்கு பிறந்த குழந்தை என்ன?
யார் யாரு?
தாரா புகழ் படைத்த தருமராஜா. நீதி நேர்மை நியாயம் தருமம் தருமத்துக்கு இலக்கணம் கண்டவர் மூத்த பிள்ளை.
சரிங்க.
மிதிச்ச புள்ளி சாகாது. மூத்த பிள்ளை தருமர், இளைய பிள்ளை வீமரர், அஞ்சாத புஜபலம் பராக்கிரம் கொண்டவர்.
தர்மர். சரி. சரி.
இளைய பிள்ளை வீமன்.
ஓ, வீமை கோபக்காரன்.
ஆமா, வில்லாளி தனஞ்சயன் அர்ஜுனன்.
சரி. சரிங்க.
வில்லிலே சிறந்தவன் என்னோட 3வது பிள்ளை.
அர்ஜுனை.
என் தங்கைக்கு 2 குழந்தை, நகுலும் சகாதேவன்.
சரி. சரிங்க.
ஆமா, அப்படி 5 மக்களை பெத்தெடுத்து வாழ் வாங்கி வாழ்ந்திருந்தாலும் இந்த வெள்ளை புடவை வெள்ளை நீர்
ஓய். சரி. என்ன காரணம்?
சுமங்கலிங்கிற அந்தஸ்தை ஒரு மனுஷி இழக்கிறான்னா அது செய்த பாவ கர்மா.
சரி.
என்னைக்கும் மங்களகரமா மங்களித்தோட போறதான் ஒரு பெண்ணுக்கு புருஷன் உயிரோட இருக்கும்போது பெண்ணு போயிடணுமா?
சரிங்க.
ஏன்னா அவதான் ஒரு புண்ணியம். என்ன காரணம்னா நாளை புருஷன் போய் பொண்டாட்டி இருந்தாலும் படாத சின்னலுக்கு ஆளாகுவ, கேவலமான சொல் உருவாகும்.
சரி. ஆமா சாமி.
அந்த மாதிரி எனக்கு வாங்கி வச்சுட்டார். நான் இப்படி வெள்ளை புடவை கட்டி நான் இப்படி வாழக்கூடிய காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
அது நினைத்தா கல்லடி போட்ட கண்ணாடி போலே உள்ளமெல்லாம் ஒரு கடி அம்மா. எம்மா தவதந்த முனிவர் சாபத்தாலே ஐயோ,
ஏன் கொஞ்சம் தள்ளி உட்காரலாப்பா.
நான் என்னடி செய்த கண்ணம்மா? அடி தோழி பெண்ணே, ஐயோ என் கணவருக்கு நான் மனிதரம்மா.
பாவம் பாவம் பாவம்.
என் மன்னவனை வாழ வயிற்றுல பறி கொடுத்துருண்டி அம்மா. என் புருஷன் போய் சேர்ந்துட்டாரு, என்னடி செய்வேன்?
ரெண்டு பேரு
அழுவாத அழுவாத சாமி. ஐயோ என் மன்னவரே, எம்மா அடி தாடிலிருந்து ஐயோ அப்படி சரியா? அடி அல்லடி அம்மா. ஐயோ எங்களை தவிக்க விட்டு அம்மா ஒரு போய் சேர்ந்த வாழும் அந்த வயல அனாதையை தவிக்க விட்டுட்டு போயிட்டாரு. நான் அஞ்சு மக்களை விட்டு எப்படி காப்பாத்திருப்பேன்? ஐயோ
அழுவாத சாமி.
ஐயோ வாழும் அந்த நாளையிலே தவிக்க விட்டு பரலோக போய் சேர்ந்த.
நல்ல மனுஷன்.
ஐயோ என் மன்னவரே, அடி அம்மா அங்க தாடிழுத்தி இந்த பூமியில நான் தனிமரமா, இந்த பாவி வாழலாதே. என் தலையில இப்படி அடி எழுதுன அம்மா.
அடி கண்ணம்மா, எங்க தலைவிதி பத்தி அடி.
அப்படி அழுவுற?
கல்யாணம் செய்து புது தம்பதிகள் மக்கள் குறைதீர்க்க மன்னன் காட்டுக்கு வேட்டைக்கு போனா நாங்களும் கூட வரணும். பிடிவாத குணம்.
சரி.
இன்னைக்கு ஒரு புருஷன் வெளியில போனா பிடிவாத குணம் என்னைக்கு பொம்பளைக்கு இருக்கக்கூடாது.
ஆ.
நானும் வர எங்களை கூட்டிட்டு போ, நானும் வர எங்களை கூட்டிட்டு போன்னு சொல்லவே கூடாது.
சரிங்க.
பிடிவாத குணம்.
ஆ.
இரு தேவி ரத்தில் அழைத்து கொண்டு சுருங்கி காட்டுக்கு சென்றார்.
சரி.
வனவேட்டையாடுவதற்கு மக்கள் குறைந்து இருக்க அம்மா அந்த மகாமுனிவரும் அவர்தாய் குருபத்தினியும் அவருடைய பெஞ்சாதி குருபத்தினியும் இருவரும் ஆண்மானா பெண்மானா வடிவமெடுத்து காணகத்திலே விளையாடி கொண்டிருந்தார்.
ஆ. ஓய். ஆ. சரி. ஆ. சரி.
அப்போ
ஓய்.
ஆண்மான பெண்மான புணர்ச்சியாகும் பொழுது
ஆ.
இந்த துள்ளி விளையாடு மானை பார்த்து ஆசைப்பட்டு இந்த மானத்தை புடிச்சு கொடுங்கன்னு கேட்க
சரி.
1000 முறை சொல்லிருப்பார்.
ஓய்.
வேண்டாம்மா, இந்த மானை பார்த்து வினோதமா இருக்குது, வேற ஏதாவது கேள்வி பிடிச்சு தரேன்னு சொன்னார்.
ஆ. சரி. சரிங்க.
கேட்கலையே.
ஓய்.
பெண் புத்தி பெண் புத்தி என்பார், பெண்மனம் பேதமனம் என்பார் சொல்வார்களே, அக்கதி ஆயிடுச்சு.
அதானே. ஓய்.
மானை பிடித்தார். பிடிவாதமா கேட்க மானை துரத்தி சென்றார். பானத்தை எடுத்தார், போட்டார். மான் மேல ஐயோன்னு கீழே சாஞ்சது.
சரி.
ஓடி பார்த்தா ஆண்மானும் பெண்மானும் வடிவெடுத்து அவன் இந்த மகாமுனிவரும் கீழே ரெண்டு பேரும் ஒரே பானை இரு பேரும் இரு வயிற்றுலையும் போட்டது.
ஆ. சரி. சரி.
ரெண்டு பேரும் கீழே சாஞ்சா.
ஆ.
அட பாவி, அட பாண்டு மகாராஜா, நான் வனத்திலே வாழும் நான் முனிவருக்கு இனத்தை சேர்ந்தவர்கள், உனக்கு எனக்கு என்ன மென்கொண்டு பகையா?
அவி. ஆ. சரி. ஆ.
என் மனைவி ஆசைக்காக ஆண்மானும் பெண்மானும் வடிவமெடுத்து ஒன்னாக இருந்தோம்.
ஆ.
என்ன ஆசை நிராசை ஆக்கிட்டி நான் உயிர் போக தருவாயில உனக்கு சாபம் கொடுக்கறேன்.
ஆ. சரி. எப்படி?
உனக்கு ரெண்டு மனைவி, ரெண்டு மனைவி எந்த மனைவி நீ கட்டி சேர்ந்தாலும் நீ அச்சனமே உனக்கு மரணம் வந்து சம்பவிக்கணும் சாபம் கொடுத்தேன் கண்ணம்மா.
ஆ. சரி. சரி.
சாபம் கொடுத்த உடனே
ஆ.
சுருங்கி வனத்திலேயே துறவரம் பூண்டுட்டார்.
ஆ.
சில கால வாழ்ந்தோம் கிருபையால, கடவுள் கிருபையால அன்னாலே தூர்வாசன் மந்திரத்தால 5 மக்களை பெற்றெடுத்து 5 மக்களை கூட்டி குளக்கரை போகும் சமயத்துல என் தங்கி மந்திராதேவி தனியா இருந்தா.
சரி. ஆ. சரி. ஆ. சரி.
அவன் இந்த மகாமுனி கொடுத்த சாபத்தை மறந்து ரெண்டு பேரும் உல்லாசமா கட்டி சேரைய கணவர் அச்சனமே சாபம் சம்பவித்து விட்டது அம்மா.
ஆ.
அதுக்கு பிறகு
ஓய்
கணவனுடைய சாவுக்கு நாம தான் காரணம்.
சரி.
அந்த காலத்து ராஜாக்களுடைய விஷயத்துல புருஷன் செத்தாடு சின்னமே பொண்டாட்டி உடங்கட்டை ஏறணும்.
ஆ சரிங்க.
தன் கணவருடைய சாவுக்கு நாம தான் காரணம்.
ஆ ஓய்
அக்கா, ரெண்டு மக்களையும் உன் கையில பிடிச்சி ஒப்படைக்க, என் பிள்ளையை உன் பிள்ளை போல சொந்த பிள்ளை போல பாவித்து வளர்த்திக்க, இனிமேல் உயிர் வாழ மாட்டேன் அப்படி என்று என் கணவருடைய சிதைய என்ன சிதைனா உடங்கட்ட நம்ம கட்டை வச்சு அடுக்கிறோம் இல்லையா, அந்த நெருப்புல போய் என் தங்கை இறங்கிட்டா.
சரி. ஆ சரி. ஆ சரி. சரிங்க. ஆமாங்க. சரி.
அதுக்கு பிறகு 5 மக்களையும் தன் பிள்ளை போல பெற்ற பிள்ளை போல பாவித்து வளர்த்தி வாழ்வு செய்து என் மக்கள் இந்திரபிரஸ்தத்துல வாழ்வாங்கி வாழ்ந்திருந்த காலமுடி இந்திரனுக்கு ஒப்பான ஒரு இந்திரபிரஸ்தத்துல அப்படி வினோதமான மாலை கட்டி வாழ்ந்து வந்தார் என் மக்கள்.
ஓய் ஆ சரி. சரிங்க. ஆ சரி.
என் மருமக பிள்ளை துராவது அனைத்து பேர்.
ஆ
அட பாவி துரியோதனன் மச்சாண்டா மகன் சகுனியோட துர்போதனை கேப்பாரு பேச்ச கேட்டு துரியோதனன் வாழ்ந்திருந்த பாண்டவரை தந்திரமா வரவழைத்தா என்னுடைய அஷ்டாபுரத்துக்கு வந்த மக்களை கிரகபிரவேசம் வரவழைத்து வந்த மக்களுக்கு சில நேரம் சாப்பாடு செய்வது தாமதமாகும்.
ஓய் ஆ சரி. ஆ ஆ
ஒரு ஒருத்த பிள்ளைல ஒன்னா சேர்ந்துக்கிறோம் விளையாடலான்னு சொல்லி மக்களை வெம்புக்கு இழுத்து சகுனியோட வார்த்தைக்காக சூது பகடையாடி நாடு நகரம் நவநீ செங்கல் உப்பு செட்டி வரையோட ஆளும் பகடையும் அனைத்து பறித்தார்.
சரி. சரிங்க. சரி.
பெண் பிள்ளைன்னு பாரு மருமகளை மானப்பங்கு செய்தார்.
ஆ
மருமக பிள்ளை கண்ண பரமாத்மா எங்கு நிறைந்திருப்பார் ஏகாந்த பரம்பொருள்.
சரி. ஆ
நந்தநந்தனா நாராயணா மதிசூதனா ஏழை பங்காரா கண்ணா மானம் போகாமல் காத்து ரசிப்பார்னு அவைகள் கொடுத்தா மாலாத்திலிருந்து மானத்தை காத்தது.
அண்ணா. ஆ சரிங்க.
ஒரு பெரிய கட்டளை பகலே தோற்ற பாண்டவர்கள் 12 வனச்சஞ்சாரம்.
எப்படி? ஆ சரி.
ஓராண்டு யாருக்கண்ணுக்கு தெரியும் அந்நியாத வாசம்.
சரிங்க.
14 பிறந்து வந்து கேட்டா பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு தரும் என்று குருவிரே கட்டளை.
சரி.
என் மக்க 14 வருஷம் செல்லாயிடுச்சு.
சரிங்க.
ஒரு பெத்த தாய் 14 வருஷம் பெத்த பிள்ளை பிரிஞ்சு ஒரு முகத்தை பாக்குற.
சரி.
என் பிள்ளைக்கு வெந்த சோதி வரமதியாத காணத்திலே காலம் கழித்தார்.
சரிங்க.
படுப்பது வட்டப்பாறை, குடிப்பது சுனைநீர், உடுத்துவது மூங்கலாட, உண்பது காய்கனி தின்னு.
ஆ
என் மக்க 14 வருஷம் இப்படி காட்டுல அலைஞ்சு தெரிஞ்சார்.
சரிங்க.
பெத்த பிள்ளை பார்க்கல.
ஓய் ஆ
வனம் போகும்போது அம்மா நீ வயசான காலத்தையும் கூட வராத, என் சித்தப்பா விதுர மகாராஜ் இருக்கிறார், நீ போய் அங்க அடைக்கலமா இரு அப்படின்னு கையை பிடிச்சி என் கொழுந்தனார் நீதி நேர்மை கொண்டவர்.
சரி. ஆ சரிங்க. ஆ சரி.
அவரிடம் ஒரு ஆண்டு காலம் 14 வருஷம் ஆயிடுச்சு.
ஆ
என்னுடைய கொழுந்தனார் குடிசைக்கு வந்து அனிதினம் அந்த சிவன் நினைச்சு பூஜை பண்ணி என் மக்கள் எப்போ வருவார்னு காத்திருக்கிறேன் அம்மா.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
ஒரு பழமொழி, பட்ட காலத்தான் படும், கெட்ட குடித்தான் கெடும்.
எப்படி? ஆ ஆமாங்க.
வராத விதியும் வாவானாலும் வரப்போறதில்லை, நமக்கு வந்த விதி போனாலும் போறது கிடையாது.
ஆஹா. நம்மளை பிடிச்சி தண்ணி அங்க எங்க போக போகுது.
ஆமா.
இனிமேலு என் மக்க 14 வருஷம் கழிச்சு பிறகு இந்த நாட்டை ஆழ்வார்.
ஓய். சரி. ஆமாங்க.
நீ பாப்ப, கண்கொள்ளா காட்சி பார்க்கத்தான் போற.
சரி.
இன்னைக்கு நான் தனிமையா இருக்குன்னு நினைக்க கூடாது நீ கண்ணு.
சரி ஐயா, ஏன் போறதுன்னு செத்து போயிட்டா நீ ஏன் தனியா இருக்கிற? வா, நான் என் கூட வா, நான் ஏதாவது பண்ணி போடுறேன்.
எதுக்கு என்ன?
என்ன பண்றேங்கிற?
என் கூட வாழ, நானும் சோறு போட மாட்டேனா?
அப்படியாடியா பேராண்டி, ஆயா தனியா இருக்கிறாளே, பிள்ளைங்களும் காட்டுக்கு போயிருச்சு, கொழுந்தனார் குடிச்சிட்டு வாழ்றாள், தனியா சாப்பாடு போட்டு காப்பாத்திக்கிறேன்னு சொல்றியாடி? அடியே அப்பா அவனு குஞ்சி.
ஓய்.
சரி, நல்லா இருப்பா. வரட்டுமா?
வா, வா.
உன் நம்பி வரட்டும், உன் நம்பி வரட்டும். நீ கொண்டு போய் எங்க நகனப்பு காதல கூட பிச்சு கிளம்பி தாயே.